அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஒட்டுமொத்த ஆதி நாராயணனின் அருள் வடிவாய் வந்தமர்ந்த சித்தனே, உம்மை வாழ்த்த அந்நாராயணனின் சிறுவடிவு அவதாரமாய் யாம் பாலக நிலை கொண்ட வாமனன் அகமகிழ்வோடு எம்முடைய அவதார நிலையின் அந்நன்னால் முடிந்த நிலையில் பேரானந்தம் அதோடு எம்மை உள்ளூர ஏற்று வணங்கி நின்றோர்களுக்கெல்லாம் நல் அருளது கொடுத்து நின்ற நிலையினால் வாழ்த்து கொடுக்க வர இயலாது அமர்ந்திருந்தோம் என்ற நிலைதனை உணர்த்தி உம்மை இன்று வாழ்த்த ஓடோடி வந்தோம் சிறுகுழந்த நிலை கொண்டு என்று வாழ்த்துகின்றோம் யாம் வாமனன். வாமனன் கண்டோம் சித்தனே, சூட்சம நிலை கொண்டு நீர் எம்முடைய நிலை அந்நிலை யாம் அவதரித்த நிலை அவ் மகா அசுரனை அழிக்க அவதரித்த நிலையை சூட்சமமாக சித்தனோடு சீடர்களும் சிவசபையை நாடி வரப்போகின்ற இன்று உம் நாடி இருக்கின்றது என்று கூட தெரியாது அங்காங்கு இருக்கின்ற ஆளின் நகரம் தாண்டி இருப்போர்களும் எம்மை வணங்குகின்ற பொழுது அவர்களை உம்மை வந்து வணங்க வைக்கின்றவாறு அவர்கள் தலையில் மிதித்து அவர்களுடைய அகந்தை என்ற நிலைதனை அழித்து உம்மை காண்கின்ற பொழுது நீர் இறை சித்தனே, உண்மையாக வந்த ஆதி நாராயணன் கல்கி அவதார நிலை கொண்டவனே என்ற நிலைதனை அவர்களுள் ஏற்றுக்கொள்கின்றவாறு அவர்களை அமைத்து வைத்திருக்கின்றோம். அவர்களுக்குள் இருக்கின்ற மாற்று நிலைகளை அமிழ்த்தி வைத்திருக்கின்றோம். சிவசபை வெளிப்படும் காலம் விரைவாக மிக அதிக நிலையில் வெளிப்படுகின்ற காலம் விரைவாக வந்து கொண்டிருக்கின்றதை வாமனன் கண்டோம் சித்தனே. யாம் எவ்வாறு மூன்றடியில் உலகங்களை அளந்தோமோ அதுபோல் சிவமகா வாலை சித்தன் ஓரடி வைப்பான். சிவசபை முன் செல்ல வேண்டும், சிவசபை வெளியில் தெரிய வேண்டும், ஆங்காங்கு இருப்பவர்களெல்லாம் சிவசபை நாடி வர வேண்டும் என்று ஒரு அடி வைப்பான். அது ஒட்டுமொத்த பூ உலகம் முழுவதும் இருக்கின்ற சூரசம்ஹார வேலவனின் அருள் நாமத்தை தாங்கி இருப்பவர்களும் அவன் நாமத்தை கண்டு உள்ளுக்குள் உரைத்து அவனை காண வேண்டும் என்று நினைப்போர் எல்லாம் உம்மை வந்து காண்கின்ற நிலைதனை கண்டோம் சித்தனே. நீர் வைக்கின்ற அவ்வொரு அடி பெருமகா இறை அடியாக சிவசபையின் மாற்றுகின்ற ஓர் பெரும் அடியாக அது இருக்கின்ற நிலையை கண்டோம். அது எவ்வடி, அது எங்கு நிகழும், எப்பொழுது நிகழும்? யாம் உம் புகழை பாடுவது போல் உம் புகழை பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். சிவசபையின் புகழை பாடுகின்ற பொழுது உம் புகழ் பாடப்படுகின்றது. உம் புகழுக்கென்று தனி பாடல் நிலையது இருக்கின்றது. அந்நிலையது வெளிவருகின்ற காலம் அக்காலம் என்று இக்கணத்தில் இக்காலத்தில் உரைக்கின்றோம். தங்கு தடையின்றி கார்மேக நிலை கொண்டவனின் அருள் வடிவாய் வந்து உரைக்கின்றோம் யாம் வாமனன். அவ்வாறு உம்முடைய புகழ் பாடல் நிலையானது இவ்வையகத்திற்கு வெளி நிலையாக அறிவிக்கப்படுகின்ற பொழுது அகத்தியனோடு பதினெண் சித்தர்கள் சூட்சமமாகவும் இயல்பு நிலை சுவடிகளில் இருந்தும் எடுத்து உரைக்கின்ற வீரிய உரைகள் அவை யாவும் இறை உரைகள். எதிர்த்து வந்து நின்று வினா எழுப்புவதற்குள் குதர்க்க வினாக்களும் வரும். ஆனால் அவை யாவற்றையும் குணமிக்க சித்தர்கள் உள்ளாட்கொண்டு அவர்களுக்கு நல்ல ஆசி உரைகளையும் உண்மை சோதனை நிலைக்கு வருவோர்களினுடைய முக்கால நிலைகளையெல்லாம் எடுத்துரைத்து அவர்களை நன்னெறிப்படுத்தி அவர்கள் சோதனை செய்வது உண்மையான சித்தர்களை சிவத்தை என்று அவர்கள் உணர்ந்து மன்னிப்பு கேட்டு கூட சிவசபையில் வந்து அவர்கள் சரணாகதி அடைகின்ற சோதனை நிலையை சோதனை நிலையாக சோதித்த நபர்கள், எதிரிருந்து சோதித்த நபர்கள் கூட சரணாகதி என்ற ஒரு நிலை கொண்டு சிவசபையில் சரணடைவதை கண்டோம் சித்தனே. அவ்வாறு உம்முடைய அப்பெரும் நிலை நிகழ்வதை இன்று உரைக்கின்றோம். அது அன்று நிகழும் பொழுது வாமனன் உரைத்தான் என்பதை சித்தன் உரைக்க கேட்டோம் காதூர காதுகூர என்று இன்று இக்கணங்களோடு இணைந்து கூறுகின்றோம். யாம் வாமனன் பெருநிலை அவதார நிலைகளை எல்லாம் உள்ளுக்குள் ஒரு நிலையாய் வைத்திருக்கின்றீர். உம் புத்தியை ஒரு நிலையாக வைத்து கொண்டு உம்மை நாடி வருவோர்களுக்கு அப்புத்தியிலிருந்து அவர்களுடைய புத்தியில் இருக்கின்ற புத்தி என்பது புத்தி என்பது எமக்கு இருக்கின்றது என்று கூட தெரியாத அளவிற்கு மடத்தன்மை கொண்டு வருகின்ற மாந்தர்களுக்குள் மகா நிலை கொண்ட உபதேசங்களை ஒவ்வொரு கணமும் உரைத்து அவர்களுக்குள் இருக்கின்ற அம்மாசையெல்லாம் அகற்றி மகா உன்னத நிலை எதுவென்பதை அவர்களுக்கு உணர்த்தி நின்று அவர்கள் அதனை உணர்ந்து நிற்கின்றதற்கான ஒரு புண்ணியத்தையும் சூட்சமமாக வசைபாடுகளின் மூலமாக வழங்கி கொண்டு இருக்கின்ற சித்தனை வாழ்த்துகின்றோம். அவ்வாறு நீர் செய்கின்ற நிலைகளெல்லாம் இன்னும் சில காலங்கள் மட்டும்தான் சிவமகா வாலை சித்தன் உபதேசிப்பான். அவனுக்கு பிறகு சித்தன் அமைதியாகத்தான் இருப்பான். ஏனென்றால் சித்தன் உரைக்கின்ற கணத்திலெல்லாம் அக்னி பிளம்பு வெளிவருகின்றதை சீடர்கள் உள்ளுக்குள் சூட்சமமாகவும் உணர்வார்கள், இயல்பாகவும் உணர்வார்கள். சித்தனின் பெரும் ஜோதி வடிவதனை காண்பார்கள். இறைநூல் அவர்களுக்குள் கொடுக்கப்பட்ட நிலையினால் என்ற நிலைதனை உணர்த்தி அவ்வாறு இருக்கின்ற பொழுது சித்தனுக்கு பேசுவதற்கு நேரம் இருக்காது. அவன் பேசாது அமர்ந்திருப்பான். அவன் பெருநிலை கொண்ட சற்சங்க விழாக்களில் சித்தர்களை ஒரு வார்த்தை உரைத்து அழைத்துவிட்டு, அகத்தியா இங்கு வாருமையா, இன்று இங்கு இருக்கின்ற இத்தலத்திற்கு வந்து சற்சங்கம் அது நிகழ்த்துமென்று நினைப்பதற்கு முன்பு அங்கு அகத்தியன் அமர்ந்திருப்பார். அது தற்சமயம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் வருங்காலங்களில் ஆதிநிலை உரையே அகத்தியனுடைய உரையாகவும் பல்வேறு தேவ சித்த கணங்களினுடைய உரையாகவும் இருந்து சித்தன் அதனை கேட்டு ரசித்து கொண்டு இருப்பதை இன்று வாமனன் கண்டோம். அதை கண்டு அகமகிழ்கின்றோம். ஏனென்றால் தம்மால் சபை வந்தது, தாம் தவம் இருந்தோம். பல்வேறு காலங்கள் இம்மனித உருவை எடுத்த காலத்திலிருந்து சபைக்காக யாம் சூட்சமத்திலும் இயல்பிலும் போராடி தவம் செய்தோம். இதை இன்று தரணிக்கு தாரை வார்க்க வேண்டும் என்ற நிலை வருகின்ற பொழுது அதற்கு தன்னலம் பாராது வருவோர் எவராயினும் உயர்நிலை கொண்டவர்கள் என்றால் அவர்களுக்கு நூலினை கொடுங்கள், எமக்கொன்றும் வேண்டாம் என்று உள்ளூர உயர்நிலை கொண்டிருக்கின்ற சித்தனே, நீர் உண்மையாக இயல்பு நிலைதனில் உயர்ந்திருப்பீர். ஒட்டுமொத்த பூ உலகத்தையும் ஆண்டு நிற்கின்ற நிலையை கண்டோம் யாம் வாமனன். அவ்வாறு உயர்நிலைகளை நீர் கொண்டிருப்பதால், உயர்நிலையை உள்ளூர ஏற்று நிற்பதால் உம் புகழை பாடுகின்றோர்களும் உம்மை பற்றி மற்ற நபர்களுக்கு எடுத்துரைத்து எடுத்துரைக்கின்ற பொழுது அவர்கள் ஏடாக மாறி நிற்பதையும் கண்டோம். அவ்வாறு உரைக்கின்ற பொழுது அவர்களுக்கு புண்ணிய நிலைகளும் பெருக்கெடுத்து அவர்களுடைய கர்ம வினைகளை மிக விரைவாக அவர்களுக்கு அனுபவிக்கின்றவாறு கொடுத்து அதனை அனுபவிக்கின்ற பொழுது வருகின்ற துன்ப நிலைகளை எல்லாம் உம்மிடம் உரைக்காது உள்ளுக்குள் தம்முடைய தவ ஆற்றலினால் அமிழ்த்தி வைத்து அவர்கள் அதனை தாண்டி வந்து தன்னிகரில்லா ஆற்றல் தனை உமக்கு நிகராக நின்று நூலினை தாங்கி நின்று உரையாடுகின்றவாறு அவர்கள் பெரும் ஆற்றல் தனை பெறுகின்ற நிலையை கண்டோம் யாம் வாமனன். ஆங்காங்கு நூல்கள் தற்சமயம் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. எடுத்து உரைத்து விடுவோம் வாமனன் ஏடிலிருந்து. ஆனால் அது எத்தனை நூல்கள் என்று வாமனன் உரைத்தாலும் இன்று உரைத்து கொண்டே இருக்க வேண்டிய அளவிற்கு எங்கிருந்து எப்பொழுது வரும், எவர் வருவார் என்றெல்லாம் உரைக்கின்ற பெருமகா சூட்சம நிகழ்வுகளை நிகழ்த்த வேண்டும் என்பதுதான் ஆசை. இருந்த பொழுதும் அதற்கான நிலை தற்சமயம் இல்லை என்ற நிலையினால் உரைத்து நிற்கின்றோம். அவ்வாறு நிகழப்போகின்றது என்ற நிலையை மட்டும் என்று வாழ்த்துகின்றோம். இந்நிலையை உரைக்க வைத்த சித்தனே வாமனன். வாமன வடிவு கொண்டோம், நல்பாலக வடிவு கொண்டோம், பாருலகை அளந்தோம், மூவுலகையும் அளந்தோம். ஆனால் மூட நிலை கொண்ட மனிதர்களில் இருக்கின்ற அவ்வகங்கார நிலைதனை எத்தனை முறை எம்முடைய நிலைகளையோ அல்லது அவதார நிலைகளின் உயர் நிலைகளையோ பல்வேறு புராண நிலைகளாக எழுதப்பட்ட நிலைகளில் இருக்கின்ற உயர் நிலைகளையோ எவரும் உள்ளுக்குள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்று எமக்கு அதனை படித்திருக்கின்றோம். அதில் இருக்கின்ற ஒவ்வொரு வரியும் எமக்கு எம் சிந்தையில் இருக்கின்றது. சிந்தையில் தான் இருக்கின்றது. உமக்குள் இருக்கின்ற அகங்காரம் என்ற அந்நிலை அகன்ற நிலையில் இருக்கின்ற உயர்ஞான சிந்தனையில் அது இல்லை.
சிவத்தில் இல்லை. உம்மிடமிருக்கின்ற சிவத்தை உணர்வதற்கு அது இல்லை. பல்வேறு நபர்களுக்கு அதனை உரைக்கின்ற ஒரு ஞாபக நிலையாக மட்டும்தான் அது இருக்கின்றது, ஞான நிலையாக மாறவில்லை. ஆனால் சிவமகா வாலை சித்தன் இயல்பு நிலைதனில் எதனை கற்றான்? இவ்வையகத்தில் நிற்கின்ற பொழுது பிறந்த நாளிலிருந்து இதுவரை, ஜனனித்த நாளிலிருந்து இதுவரை பூ உலகமதில் இருக்கின்ற உயர்நிலைகளையெல்லாம் சூட்சம நூலாக நின்று கற்றுக்கொண்டான். அவ்வாறு கற்றுக்கொண்ட நிலையில் உள்ளுக்குள் கல்லா நிலைதனில், கள்ளம் கபடமில்லா நிலைதனில் வருகின்ற ஏடு, அவ்வேட்டு வரிகளில் இருக்கின்ற ஒவ்வொரு வார்த்தையையும் எடுத்து கொடுத்து உரைப்பது சிவம். ஏனென்றால் அவ்வேடாக அமர்ந்திருப்பதே சிவம் என்று உரைக்கின்றோம் யாம். நாராயணனின் அவதாரமான வாமனன். இங்கு எவர் உரைப்பார் சிவத்தின் புகழை? ஓர் நாராயணன் அவதாரம் வந்து உரைக்குமா? அது இங்கு மட்டும்தான் நிகழும். அது நிகழ்வது எதற்கு? இப்பூ உலகம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் மாறி நிற்க வேண்டும். மாய கலியிலிருந்து மாறி நிற்க வேண்டும். அது மகா உன்னத நிலையை நோக்கி செல்ல வேண்டும், அதனை உணர வேண்டும் என்ற நிலைக்காக பேரின்பம் கொண்டு உம்மோடு யாவரும் இணைந்திருக்கின்றோம். எங்களுக்குள் வேறுபாடு இல்லை. ஆனால் வேறுபாடுகளை வெளியில் ஏற்படுத்தி வைத்து கொண்டு நாங்கள் அவ்வாறு என்று உரைத்து கொண்டிருப்போரெல்லாம் மாய வெறி பிடித்தவர்களாக இருக்க, அவ்வெறியை எல்லாம் வெளி செல்வதற்கு நல்பூரண வெளியாக ஒவ்வொருவருடைய ஞான தவநிலை உயர்கின்ற பொழுது அவரவர் சரீரத்திற்குள் ஜீவ நாடியினை பூரணமாக கொடுத்து அதிலிருந்து பூரண ஞானத்தை எடுத்துரைக்க வைக்கின்ற சித்தனே வாழ்த்துகின்றோம் யாம் வாமனன். இவ்வாறு ஒவ்வொரு நிலைகளையும் உயர்நிலைகளாக நீர் நிகழ்த்துவதற்கு காத்து கொண்டிருக்கின்றீர். அது எவ்வளவு உயரம் என்றால், யாம் எவ்வளவு உயரம் வளர்ந்தோமோ அதனை விட பல மடங்கு உயரம். ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தின் உயரத்தை வாமனனால் உரைக்க முடியுமா? எம் ஐயன் நாராயணனன் கூட அதனை காண முடியவில்லையே. சிவத்தினுடைய ஒட்டுமொத்த ரூபத்தையும் அவன் கூட காண இயலவில்லை. அவ்வாறு இருக்க நான் இவ்வாறு அதனை உரைக்க முடியும்? நீர் அவ்வளவு பெரிய நிலை கொண்ட, பெரும் நிலை கொண்ட, உம்மை பெரும் நிலை கொண்டவர்களுக்கு நீர் பரிசாக செல்கின்ற நிலைகளையும் கண்டோம் என்ற நிலைதனை வாழ்த்துகின்றோம் வாமனன். இவ்வாறு இருக்கின்ற உயர் நிலையாக உம்முடைய ஆற்றலின் பெரும் நிலைகளையெல்லாம் உணர்கின்ற மாந்தர்கள் உயர்கின்ற மாந்தர்களாக மாறி நிற்கின்றதை கண்டோம் யாம் வாமனன். அவ்வாறு உயர்கின்ற நிலை என்றால் என்ன? ஞான நிலையா, செல்வ நிலையா, தவ நிலையா, யோக நிலையா, சிவநிலையா என்றால் யாம் உரைத்த அனைத்து நிலைகளையும் அடைந்தவர்கள் தான் அவ்வுயர்நிலை கொண்டவர்கள் என்று உரைக்கின்றோம். அவ்வுயர் நிலைகளை சித்தனை உள்ளூர ஏற்கலாம். ஒரு நிலையில் சரணாகதி என்ற ஒரு நிலை போதும் சித்தா.
ஒரு நிலைதனை சிந்தை கூற ஒருவன் ஏற்றுவிட்டால் அந்நொடி யாம் உரைத்த அனைத்து நிலைகளையும் உள்ளுக்குள் தாரை வார்த்து விடுவீர். கொடுப்பது ஒரு நிலை, ஆனால் பெறுவது பல நிலை என்ற நிலைதனை உணர வைத்த சித்தனை வாழ்த்துகின்றோம் யாம் வாமனன். ஒவ்வொருவருக்கும் என் நிலைதனை கொடுப்பது, ஆங்காங்கிருந்து வருகின்ற மாந்தர்களெல்லாம் தன்னிலைதனை காட்டுவதற்காக சபை வருகின்றார்களே, அவர்களுக்கெல்லாம் எந்த நிலைதனை கொடுப்பது என்று சூட்சம கணங்கள் சூழ்ந்து நின்று அவை சோதித்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொருவருடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகளையும் எதிர்கால புண்ணிய கர்ம தீய வினைகள் அனைத்தையும் பார்த்து நின்று அவர்களுடைய அஜென்ம புத்தக நிலைகளை எல்லாம் புரட்டி பார்த்து நின்று அதிலிருந்து வருகின்ற புத்துயிர் புண்ணிய நிலை எதுவை இவர்களுக்கு இப்பொழுது கொடுத்தால் இவர்கள் எதன் மூலம் எவ்வினைதனை அனுபவித்து பெரும் துன்பம் அடைவார்கள், அதன் மூலமாக மிக எளிதாக இவர்களுக்குள் இருக்கின்ற அகங்கார நிலை, அகந்தை நிலை, மாய நிலை அனைத்தையும் மடிவித்து விட முடியும் என்று அதனை ஆராய்ந்து அதற்கு ஏற்றாற்போல் ஒவ்வொரு மானிடனுக்கும் தனி ஏடு ஒன்றை வைத்து கொண்டு ஒவ்வொரு கணங்களும் அமர்ந்திருக்கின்றன. அவர்களுக்கு உள்ள அவர்களுடைய அவ்வுயர் உள்ள நிலையில் இருக்கின்ற வினை நிலைகளை அகற்றுவதற்கு அவர்களுக்கான வினைகளை கொடுக்க வேண்டும் அல்லவா? அதற்கு சித்தன் காலத்தை இயக்கி விடுகின்றான். ஆனால் அதற்கு ஏற்றாற்போல் கணங்கள் அவ்வாறு வினை சூழ்கின்ற பொழுது சித்தனை விட்டு சென்றே விடலாம் என்ற நிலையெல்லாம் தோன்றுகின்ற நிலை ஏற்படும். அப்பொழுது எல்லாம் அவர்களை செல்ல விடாது இதெல்லாம் உம்முடைய கர்ம வினையை விரைவாக கொடுக்கின்ற நிலையினால் வருகின்ற நிலை என்பதை உணர வைக்க பல்வேறு கணங்களை அச்சீடர்களுக்கு பாதுகாப்பாக வைத்திருக்கின்ற சித்தனை வாழ்த்துகின்றோம். யாம் வாமனன் பெருநிலை கொண்ட நிலைகளையெல்லாம் கண்டிருக்கின்றோம். உம்முடைய சீடர்கள் உம்முடைய சீடர்கள் ஆதி நாராயணனின் அருள் வடிவாக வலம் வருவதை கண்டோம். சிவத்தின் வடிவாக வலம் வருவதை கண்டோம். ஏனென்றால் உள்ளுக்குள் சிவஏடு இருக்கையில் அவர்கள் யாவரும் அனைத்து நிலை கொண்ட தெய்வ நிலை கொண்ட தேவ நிலை சித்த நிலை கணங்களோடு கணங்களாக வலம் வருகின்ற அருள் வரத்தை நீர் கொடுத்திருப்பதை கண்டு அகமகிழ்கின்றோம் சித்தனே. அவ்வாறு இனி வரும் காலங்களில் உம்மோடு வருகின்ற ஒரு சீடன் கூட மனிதன் அல்ல, சித்தன் என்று உரைக்கின்றோம். அவன் சிவத்தை உணர்ந்தவனாக இருக்கின்ற உயர் சீட நிலை கொண்டவர்களாக அவர்கள் மாறி இருப்பதை சிறுபால நிலையில் இருக்கின்ற வாமனன் வாழ்த்துகின்றோம்.
சிறுநிலை கொண்டோம் யாம், அதே நேரத்தில் பெருநிலை கொண்டு ஓர் அசுர நிலை கொண்டவனை அழித்தோம். அவன் அகந்தையை தான் அழித்தோம். பின்பு அவன் அதனை உணர்ந்த நிலைதனில் உள்ளுக்குள் ஏற்று நின்று அவன் மடிந்து விட்டான். அவன் மகிழ்ந்து மகிழ்ந்து மடிந்து விட்டான். உயர் ஞானம் எதுவென்பதை உணர்ந்து அவன் செய்த தவறினை எண்ணி அவன் உள்ளுக்குள் அதனை ஏற்று நின்று இறங்கி விட்டான். அதனால் அவன் சூட்சம நிலைதனில் உயர்நிலையை பெற்று விட்டான். அதுபோல் இன்று உம் சூட்சம நூலினை நாடி வந்து அந்நாடியிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் அவர்கள் மனதில் இருக்கின்றதை கண்ணாடி நிலையது போல் எடுத்துரைக்கின்ற நிலையாக இருக்கின்றது. ஏன் சித்தனுக்கு கூட தெரியாது ஏன் நம் நாவிலிருந்து அவ்வார்த்தைகள் வருகின்றன என்று. அவையெல்லாம் அவரவர்கள் மனதில் இருக்கின்ற பிரதிபலிப்பு வார்த்தைகளை பிரபஞ்ச நூலிலிருந்து பிரதிபலிக்கின்றான் எம் சித்தன் என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒவ்வொரு மானிடத்தின் மானிட நிலைகளுக்குள் இருக்கின்ற நிலைகளையும் எடுத்துரைக்கின்ற பெரும் ஏடு நிலை கொண்டவனாய் நீர் இருக்க உம்மை ஏற்று நின்றோர்கள் யாவரும் இறை நிலை கொண்ட ஏடாக மாறி நிற்கின்றதை கண்டோம். எங்கும் ஏடு இருப்பதை கண்டோம். ஏடுகளெல்லாம் அமர்ந்து ஆசானாக அமர்ந்து ஆசனமிட்டு வருவோர்களுக்குள் வருவோர்களுக்குள் உயர் ஞான நிலை எதுவென்பதை சிவமகா வாலை சித்தனை அவரவர்களுக்குள் ஆசனமிடுவதற்காக அவர்களை உள்ளிருக்கின்ற அகங்கார நிலைதனை அழிப்பதற்கான உயர் உன்னத ஆசி உரைகளை உரைக்கின்ற ஆசான் நிலை கொண்ட ஏடுகளாக அமர்ந்திருக்கின்ற சீடர்களை கண்டோம் சித்தா. எங்கும் நூல்தான் இருக்கின்றது, திரும்பி பார்க்கின்றோம். எங்கும் யாம் வளர்ந்தோமே மூவுலகத்தையும் அளக்க, மூவுலகத்துக்கும் மீண்டும் தற்சமயம் வளர்ந்து நிற்கின்றோம். இந்நொடி யாம் உரைக்கின்ற நொடி வளர்ந்து நின்று காண்கின்றோம். மூ உலகிலும் உம் நூல் இருக்கின்றது, நூல் தாங்கிய சீடர்கள் இருக்கின்றார்கள். தேவர்களுக்கும் கிட்டாத அரும் நூல், ஆனால் தேவர்களும் சூட்சமமாய் நூலினை தாங்கி நிற்கின்ற நிலையது ஏற்பட்டு நிற்கும் வரும் காலங்களில். அதற்கு தற்சமய காலங்கள் இடம் கொடுக்கவில்லை என்ற நிலையினால் அதனை கொடுக்காமல் வைத்திருக்கின்றீர். அவர்கள் எல்லாரும் தங்களை சிவசபைக்கு கொடுத்து சிவசபை தொண்டினை ஆற்றி கொண்டிருக்கின்றார்கள் தேவர்கள். அவர்களுக்கும் நூல் பகிரப்படும் வருங்காலங்களில். அதுவும் சிவமகா வாலை சித்தனால் என்ற நிலைதனை வாமனன் கண்டு அகமகிழ்கின்றோம். இவ்வாறு பாறுபாடு இல்லாது பாகுபாடு இல்லாது யாவருக்கும் ஒவ்வொரு நிலையாக உயர்த்தி கொடுத்து அவர்களுக்கு என் நிலையில் என் நிலை இதனை வர வைக்க வேண்டும் என்பதையெல்லாம் உள்ளூர ஏற்று நின்று இறுதியாக உன்னிலைதனை அவர்களுக்கு கொடுத்து நிற்கின்ற சித்தனே வாழ்த்துகின்றோம். உம் போன்ற ஒரு ஆசான் நிலை கொண்டவனை இப்பிரபஞ்சம் இதுவரை கண்டதில்லை. ஏனென்றால் வந்திருப்பது பிரபஞ்சமே ஆசானாக என்று ஆனந்தம் கொள்கின்றோம் யாம் ஆதி நாராயணனின் அவதார நிலையாக வாமனன்.
அவ்வாறு வாமன நிலை கொண்டோன் ஒருவனைத்தான் மிதித்து அழித்தோம். ஆனால் இன்று நீர் உம்மை நாடுகின்ற ஒவ்வொரு மானிடருக்குள்ளும் சூட்சமமாக வாமன வடிவு கொண்டு மிதித்து அழித்து கொண்டிருக்கின்றீர். அகங்கார நிலை, அகந்தை நிலை, அவர்களுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் யாவற்றையும் உள்ளூர அமிழ்த்தி வைத்து அவர்கள் அதனை தாண்டி வருகின்றது நிலைக்காக தாம் பெற்ற தவ ஆற்றல் புண்ணிய நிலைதனை கொடுத்து நிற்கின்ற சித்தனே வாழ்த்துகின்றோம். இவ்வாறு உயர்நிலை கொண்ட நிலைதனை நிகழ்த்த தன்னிலைதனை பெருநிலையாக கொண்டிருக்கின்றவனே வாழ்த்துகின்றோம். பெருநிலை நீர் கொண்டிருக்க உம்மை தம்மை வெறுநிலை கொண்டு எவன் ஒருவன் உள்ளூர வேற்று மாற்று நிலையல்லாது ஏற்றுக்கொள்கின்றானோ அவன் யாவும் வேடமிட்ட சித்தன் அல்ல, வேடதாரி சித்தன் அல்ல, அச்சடாதாரி சித்தன் அல்ல. அவன் உண்மையான சடைமுடி கொண்ட உயர்நிலை கொண்ட அச்சிவனின் அருள் வடிவு சித்தனாக இயல்பு நிலைதனில் மானிடனில் எவ்வடிவு வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் அஜடாமுடி கொண்ட சித்தனாக சிவமாக அவன் மாறி நிற்கின்றான். ஒவ்வொருவனும் உம் ஏடை அவர்கள் சூட்சமமாக தாங்கி நிற்கின்ற பொழுது என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே வாழ்த்துகின்றோம். வாமனன் வந்து உரைத்து கொண்டிருக்கின்றோம். வானுலக தேவர்களும் சூழ்ந்து நிற்க கண்டு அகமகிழ்ந்திருக்கின்றோம். பெருமகா நிலைகளை நிகழ்த்தவிருக்கின்ற நிலையை உணர்விக்க அவர்கள் எமக்கு உள்ளிருந்து ஆற்றலினை நீர் இதனை உரையும் அதனை உரையும் என்று எடுத்து கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் இன்று வாமனன் மட்டும்தான் ஆசி கூற வந்திருக்கின்றோம். மற்ற கணங்களுக்கு அனுமதி கொடுக்காது இருக்கின்ற நிலையினால் நாளை இது வரப்போகின்றதே அதை உரைத்துவிடும், அடுத்து சில வருடங்கள் கழித்து இது நிகழப்போகின்றதே அதனை உரையும் என்றெல்லாம் உரைக்கின்றார்கள். சூட்சம நிலைதனில் அதனை சூட்சம நிலை நூலிலிருந்து எடுத்துரைக்க சிறு சிறு நிலைகளாகத்தான் முடியும் என்ற நிலையினால் எம் உரையை முடிக்க எண்ணிய பொழுதும் உள்ளிருந்து வருகின்ற உயர்நிலையில் ஒரு நிலையேனும் யாம் வாமனன் அகமகிழ்வோடு மீண்டும் உரைக்கின்றோம். சித்தனே, இன்று உம்மை நாடி நிற்கின்ற சீடர்கள் உரைத்திருந்தோம் நாடாழ்வார்கள் என்று. அது நீர் இங்கு பூ உலகமதில் சித்தனாக சிவனாக வலம் வருகின்ற தூள தேகம் கொண்டு வலம் வருகின்ற பொழுதே நாடாளும் சீடர்கள் சிவசபையில் இருந்து அமர்வார்கள் என்ற நிலைதனை ஒட்டுமொத்த நாடுகளையும் ஆள வைத்த ஆதி நாராயணனின் அருள்வடிவு நிலை கொண்ட அவதார நிலைகளில் கண்டோம். அதை இன்று உம் அவதார நிலையினால் நீர் மீண்டும் செய்ய போகின்ற நிலையை கண்டு வியந்து நின்று உம்மை வாழ்த்துகின்றோம்.
இவ்வாறு ஒவ்வொரு அவதார நிலையும் செய்த நிலைகளையெல்லாம் இன்று ஓர் அவதாரமாய் நின்று செய்கின்ற நிலையை இன்று திரு அவதார நிலை கொண்டு திருவோண நாளினை கண்டவனாய் நல்நிலையாக உம்மை வந்து வாழ்த்த சற்று காலமது தாழ்த்தி வந்த பொழுதும் உயர்நிலைகளை இக்கணமதில் அனைத்து கணங்களோடு இணைந்து வாழ்த்த வைத்த சித்தனே வாழ்த்துகின்றோம் வாமனன். உம்முடைய உயர் உன்னத உயர்நிலை கொண்ட பிடக நிலைக்கான வித்திடல் நிலை அது எக்கணத்திலிருந்து தொடங்கும், எப்பொழுது தொடங்கும் என்ற நிலைதனை தன்வந்திரி சூட்சமமாக உரைக்க உரைக்கின்ற நிலையினால் உரைக்கின்றோம். அரும் பகிர்வாய் திருப்பகிர்வாய் திருமுருகனின் சூரசம்கார நாளில் இருக்கின்ற பெருநிலை கொண்ட வேலிலிருந்து அனைத்து ஏடுகளிலிருந்தும் இருக்கின்ற மூவேடுகளும் இணையப் போகின்ற பல்வேறு ஏடுகளிலிருந்தும் நிச்சயமாக வினாக்களை தொடுப்பதற்கு முன்பு விடைகள் உள்ளிருந்து எளி வெளிவரும். எதிர் நிற்போர்கள் யாவரென்று அவர்கள் உரைக்க வேண்டியதல்ல. சிவநூலிலிருந்து அகத்தியன் உரைத்து அழைத்து ஆசி கூறுகின்றவாறு மாறி நிற்கும். வினை வினாக்கள் வினவ வேண்டுமென்றால் சிவசபையில் இயலாது, சிவசபையாக இருக்கின்ற கிளை சபைகளில்தான் செல்ல முடியும் என்று மாறி நின்று உம்முடைய கிளைச்சபை சற்சங்கங்களை நிகழ்த்த வேண்டும், அல்லதேல் எம் இல்லத்தில் சற்சங்கமது நிகழ்த்த வேண்டும் என்று ஓடோடி வந்து நின்று காண்பதையெல்லாம் கண்டோம் வாமனன். ஏனென்றால் சிவசபைக்கு சென்றால் அகத்தியன் அழைத்து தேவ சித்தகணங்கள் அழைத்துதான் ஆசி கூறும் என்ற நிலை ஏற்பட்டு விடுமாயின், அவ்வாறென்றால் அவர்கள் எப்பொழுது அவர்களுடைய வினை வினாக்களை வினவுவது என்ற ஓர் நிலை உள்ளுக்குள் எழுகின்ற பொழுது, பிறகு இதற்கு பதிலாக எம் இல்லத்திலேயே சிவசபைக்கான ஓர் கிளை சபையையோ அல்லது இல் சபையையோ அமைத்துவிட்டால் அங்கு அகத்தியனோடு சிவனோடு சிவமகா வாலை சித்தன் வந்திருப்பானே, வந்திருக்கின்ற பொழுது எம் வினைகளும் அகன்றுவிடும், யாம் எம்முடைய கர்ம வினைக்கான வினாக்களையும் அங்கிருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்ற நிலைக்கு வெகு விரைவாக கிளை சபைகள் சற்சங்கங்களையும் இல் சபை சற்சங்கங்களையும் வந்து கேட்டு நின்று அதற்கான அத் நாள் நிலைகளை உம்மிடமிருந்து நல்நிலைகளாக கேட்டு உணர்ந்து செல்கின்ற நல் மாந்தர்களை இக்கணம் யாம் கண்டோம் என்று வாழ்த்துகின்றோம் பெருநிலை கொண்டவனாய். அவ்வாறு அனைத்து ஏடுகளும் தன்னிலையாக உள்ளுக்குள்ளிருந்து தன்னிலையாக சிவநிலையை உள்ளுக்குள் முழுமையாக ஏற்று நிற்கின்ற ஏடுகளில் சித்தர்கள் யாவரும் தன்னிச்சையாக இறங்கி நின்று அவர்கள் யாவரும் தன்னந்தனி நிலையில் இருந்து சற்சங்க நிகழ்வுகளை நிகழ்த்துகின்ற பெரும் வடிவ நூல்களாக மாறி நிற்பதையும் அவைகள் யாவையும் உள்ளூர உளமாற வந்து நிற்போர்களுக்கு அழைத்து பிடக நிலைக்கு இதுதான் உமக்கான பிடக நிலைக்கான மருந்து நிலை என்பதையெல்லாம், இது மூலிகை நிலை, இம்மூலிகை அங்கிருக்கின்றது இங்கிருக்கின்றது, இதனை செய்து வருவதற்கு இத்தனை காலமாகும், நீர் இத்தனை காலம் கழித்து வருகின்ற பொழுது இவ்வாகம நெறிமுறையை சிறிதாக நிறைவேற்றிவிட்டு இப்பிடக நிலைதனை பெற்றுக்கொள்க என்றெல்லாம் உரைக்கின்ற நிலை ஏற்பட்டுவிடும். அதன் மூலமும் சிவசபை வளர்ந்து நிற்கின்றதை பெருநிலையாக வளர்ந்த வாமனன் கண்டோம் இந்நிலையில் என்று வாழ்த்துகின்றோம் சித்தனே. இவ்வாறு ஒவ்வொரு நிலையாக யாம் உரைத்து விடுவோம். வாமனன் உரைக்கின்றோம், ஆனால் பல்வேறு கணங்கள் உள்ளுக்குள் சூட்சம செய்தியை கேட்டுரைக்க அதனை எல்லாம் யாம் கேட்டு உரைத்து கொண்டிருக்கின்றோம். கேட்க கேட்க காதில் தேனூற்றுவது போல் இருக்கின்றது. அதனை கேட்போர் யாவரும் இவ்வாசி நிலைகள் யாமுரைக்கின்ற நிலை மட்டுமல்ல, அனைத்து நூல்களிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு ஆசி உரைகளையும் கேட்கின்ற பொழுது சீடர்கள் கண் அயர்கின்றதையும் கண்டோம். கண் அயர்வது என்பது தமக்குள் இருக்கின்ற கர்ம வினையினால் வருவதல்ல, தம்முடைய கர்ம வினைதனை அழிப்பதற்காக ஒவ்வொருவனும் இவ்வாசிகளை கேட்கின்ற பொழுது இதிலிருந்து வருகின்ற சிவ அதிர்வு ஓர் மானிட சரீரத்தில் இருக்கின்ற அம்மானிடனின் சத்தத்தில் வந்த பொழுதும் அவை யாவும் இறை சத்தமாக அக்கணங்கள் உரைக்கின்ற சத்தமாக அது இருப்பதினால் அவர்கள் யாவருக்கும் அது தேவ கானமாக மாறி நின்று அவர்கள் ஆன்மாவை எங்களோடு இணைக்கின்றது. எம்மோடு இணைக்கின்றது என்றால் சித்தனோடு இணைக்கின்றது, சிவத்தோடு இணைக்கின்றது. சிவமகா வாலை சித்தனோடு அவர்கள் ஆன்மா இணைகின்ற பொழுது அது பேரானந்த நிலையில் தம்மை மறந்திருக்கின்ற நிலைதான் அச்சயன நிலை என்று யாம் உரைக்கின்றோம். அந்நிலை பெரும் நிலை, அது பெரும் நிலையை பெறுவதற்கான முதல் நிலை என்று இக்கணம் உயர்த்து உணர்த்த வைத்த சித்தனே வாழ்த்துகின்றோம். அதனால் யாம் இந்நிலையதனை கேட்கின்ற பொழுது கண் அயர்கின்ற நிலையெல்லாம் எம்முடைய ஒட்டுமொத்த கர்ம வினைகளும் விலகுவதற்கான படிநிலைகளை சீடர்களுக்குள் சித்தன் நிகழ்த்துகின்றான். சித்தனுடைய கணங்கள் நமக்குள் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றன என்ற நிலைதனை உணர வைத்து அதனை உணர்ந்து நின்றிருக்கின்ற சீடர்களெல்லாம் உயர்நிலை கொண்டவர்களாய் உயர்ந்து நிற்பதை யாம் வாமனன் கண்டோம் என்று வாழ்த்த வைத்த சித்தனே வாழ்த்துகின்றோம். உம்முடைய நிலைகளை சிவமகா வாலை சித்தனின் நிலைகளை இவ்வாமனால் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற அனைத்து ஜீவராசிகளையும் மரங்களை கூட ஜீவ ஏடுகளாக நின்று எடுத்துரைக்க வைத்தாலும் உம்முடைய புகழை முழுமையாக உரைக்க இயலா அளவிற்கு உம் புகழ் உயர்ந்திருக்க அது இன்னும் உயர்ந்து கொண்டிருக்கும் என்ற நிலை இருக்கின்றது. அந்நிலைக்காக ஒரு நூலிலிருந்து எம்மால் இன்று எவ்வளவு நிலை கொண்டு உயர் உரைக்க முடியுமோ, உணர்த்த முடியுமோ அதை உமக்கு வாழ்த்து நிலைதோடு வாழ்த்து நிலையோடு இணைத்து கலந்து இறை உரையாக வழங்க வைத்த சித்தனே, இதை இறையாக ஏற்கின்ற இறை நிலை கொண்ட சீடர்கள் தன்னிலை மறைந்து இதனை இவ்வார்த்தைகளை தம் ஆன்மீக உயர்நிலைக்கு இறையாக எடுத்துக்கொள்வோர் யாவரும் அவ் உயர் இறை நிலைதனை பெறுவோர்களாக மாறி நிற்கின்ற நிலைதனை கண்டோம். அதற்கான நல் ஆசிகளை சூட்சமமாக நீர் வழங்குவதையும் உணர்த்தி உம்மை வாழ்த்த வைத்த நிலைதனில் பெருமகா நிலைகளையெல்லாம் உரைக்க நல் திருமகா நூலினை திறந்து எம்மை அழைத்த சித்தனே வாழ்த்துகின்றோம். வாமனன் பெருமகா விடியல் வருகின்ற நிலை அந்நிலையதுபோல் சிவமகா வாலை சித்தன் பெருஞ்சோதி கதிரவனாய் இவ்வுலகத்தில் விடிந்து விட்டான். எதற்கு? கலியென்ற மாய இருளினை அகற்றுவதற்கு. அதனை அகற்ற அவன் வந்திருக்கின்றான் என்பதை அனைவரும் தமக்குள் இருக்கின்ற அகங்கார நிலைதனை வெளியேற்றி உணர்கின்ற காலம் வெகு விரைவாக வருகின்றது என்பதை யாம் வாமனன் கண்டோம் என்ற நிலைதனை உணர்த்தி வாழ்த்தி அமர்கின்றோம். சித்தனே நீர் வாழி என்று. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.